கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக. சீர்பெறுவோம், சிகரந்தொடுவோம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பாக ஒரு முறை ஒரு சகோதரர் என்னிடத்தில் வந்தார். அவர் ஏற்கனவே பல முறை என்னை பார்த்தவர் தான், பேசினவர் தான், பழகினவர் தான். ஒரு முறை என்னுடைய அறையில் வந்து அவர் என்னிடத்துல நிறைய காரியங்களை பேசிவிட்டு சொன்னார், எனக்கு ஜெபம் பண்ணுறதுக்கு எழுதி கொடுங்க அப்படின்னார். நான் வந்து கொஞ்சம் நேரம் ஜெபம் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் எழுதி கொடுத்தீங்கன்னா நான் வந்து அதை வச்சு ஜெபம் பண்ணுவேன் அப்படின்னார். ஆனால் எனக்கு இந்த எழுதி கொடுத்து வாசிக்கிற ஜெபத்தில் நம்பிக்கை கிடையாது. அதான் நமக்கு ஜெபம் பண்ண வருதோ வரலையோ, நமக்கு என்ன பண்ண வருதோ அதை நம்ம வாயால் பேசினா அதுதான் ஜெபம். ஒரு பேப்பரில் இருக்கிறத எழுதி வாசிக்கிறத வந்து ஜெபம்னு சொல்ல முடியாது. வேண்டுமென்னா தொடக்கத்தில் ஒரு பயிற்சிக்காக வேணால் அப்படி பண்ணலாம். ஆனால் இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையில் இந்த வாசிக்கிற ஜெப பழக்கம் இருக்குது. அவங்க வந்து ஜெப புக்குன்னு ஏதாவது வாங்கி வச்சுருப்பாங்க. வாங்கி வச்சு அது மட்டும் இல்லை, இந்தந்த தேவைகளுக்காக இப்படி ஜெபிக்கிறது, இந்தந்த காரியங்களுக்காக இப்படி ஜெபிக்கணும்னு விதவிதமான ப்ரேயர் ரெக்வஸ்ட்டு பேட்டர்ன்ஸ்லாம் இருக்கும். அதை வாங்கி டெய்லி படிக்கிறது. இன்னும் ஏராளமான திருச்சபைகள் அந்த நிலைமை தான் இருக்குது. எத்தனையோ வருஷங்களாக அந்த திருச்சபைகளில் வந்து போதகர்கள் வந்து பணி செய்தாலும் ஆதியிலிருந்து அந்த வரைக்கும் ஒவ்வொரு ஆராதனை வேளைகளிலும் அந்த புத்தகத்தில் இருக்கிறதை எடுத்து படிக்கிறதா ஜெபம். ஆனால் அது ஒரு உணர்வுள்ள ஒரு ஜெபம்னு சொல்லவே முடியாது. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா சில விசேஷ நிகழ்வுகளில் வந்து நிறைய பேரை ஜெபத்துக்கு அழைச்சிருப்பாங்க. ஒரு எட்டு பத்து ஜெப குறிப்பு இருக்கும். இதற்காக இவர்கள் இவர்கள் ஜெபம் பண்ணுவார்கள் அப்படி சொல்லுவாங்க. ஆனால் என்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, எல்லாரும் என்ன ஜெபம் பண்ணணுங்கிறத அவங்க ஏற்கனவே அங்கே வந்து பிரிண்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. பிரிண்ட் பண்ணி வச்சுக்கிறத ஒவ்வொருத்தராக வந்து இப்பொழுது எதற்காக ஜெபிப்பார் சொன்னோம்னா அந்த பேப்பரில் இருக்கிற வாசித்து போடுவாங்க. ஆக இது ஒரு கிளிப்பிள்ளைத்தனமாக இருக்குது. ஜெபம் என்பது நம்முடைய இருதயத்தின் ஆழத்திலிருந்து நம்ம பேசுகிறது தான் ஜெபம். ஒரு பயிற்சிக்காக வேணால் தொடக்கத்தில் ஒன்று ரெண்டு ஜெப முறைகளை நாம் வந்து எழுதி வைத்து படிக்கலாம். மற்றபடி நாம் வந்து ஸ்பான்டனிஸாக நம்ம மனசுல இருந்து பேசணும். அதுதான் மனவியல் படியும் நம்ம பேசுகிற பொழுது அது ஒரு பெரிய ஒரு நல்ல விடுதலையை, உணர்வை, தெளிவை நமக்கு கொடுக்கும். வெறுமனே பேப்பரில் இருக்கிறத படிச்சு போனால் அதுக்கு ஒரு மந்திரம். ஜெபங்கிற வார்த்தை கூட பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அதுக்கு மந்திரங்கிற அர்த்தம் தான் வருது. வேறு ஆள் ஆல்டர்னேட்டிவ் நல்ல வார்த்தை இல்லாதனால அதை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் ஜெபம் என்பது நம்முடைய இருதயத்திலிருந்து வாய் மூலமாக பேசுறது. அதனால் எனக்கு ஜெபம் பண்ண வரமாட்டேங்குதுங்க. ஜெபம் பண்ண வரலைன்னா வருகிறத ஜெபம் பண்ணுங்க, அதுதான் ஜெபம். ஆண்டவர் வந்து நீங்கள் ஏதாவது பேப்பரில் எழுதி வச்சுருப்பீங்க, அதை வாசிச்சுட்டு போனால் அதுதான் ஜெபம்னு எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஜெபம் என்பது இப்போ எனக்கு யாராவது ஒருத்தர்கிட்ட பேச போகிறவில்ல, ஒரு பேப்பரில் எழுதி வச்சு படிங்களேன், எப்படி இருக்கும்?
ஏதாவது உங்களுடைய உறவினரை சந்திக்க போகிறீங்க, ஒரு அலுவலகத்தில் ஆஃபீஸரை சந்திக்க போகிறீங்க, போகிற வேளை அவர் ஏதாவது கேட்குறாரு, நீங்கள் பதில் சொல்கிறீங்க, இல்லைன்னா அப்படி ஏதாவது நீங்கள் சொல்ல போகிறீங்க. அந்த அந்த நேரத்தில் ஒரு பேப்பரை எழுதி வச்சு படித்தா அந்த சூழ்நிலை எப்படி இருக்கும்? ஏன் வாய் உனக்கு இல்லையா, வாயை கொண்டு பேசும்பாங்க, அப்படித்தானே? இன்றைக்கி நிறைய விசுவாசிகளுக்கு இந்த ஜெப பழக்கமே இல்லை, எழுதி வச்சு படிக்கிறாங்க. இது ஜெப பழக்கமே இல்லை, இது ஒரு ஜெபமே இல்லை. தொடக்கத்தில் வேணும்னா இப்போ ஜெபம் பண்ண தெரியாதனால கொஞ்சம் பழகிக்கலாம். ஆனால் நீங்கள் போக போக நீங்கள் பழகிக்கணும். நீங்கள் வந்து பேப்பரில் இருக்கிறத பத்து பக்கம் படிக்கிறதும் ஒன்று தான், பத்து வார்த்தை வாயால் ஜெபிக்கிறதும் ஒன்று தான். எனவே குழந்தைகளெல்லாம் அப்பா அம்மாவோட ஒரு ஒரு பேசுகிறாங்க, அதை மாதிரி நாம் பேசணும். நமக்கு எல்லாரும் போல் ரொம்ப இலக்கிய நடையோட ரொம்ப வந்து சரளமாக பேச முடியாமல் இருக்கலாம். பேச முடிந்ததை பேசுகிறது தான் ஜெபம். நம்ம அப்பாவிட்ட பேசுகிறோம், அம்மாட்ட பேசுகிறோம், அண்ணங்க தங்கிக்கிட்ட பேசுகிறோம், கணவன் மனைவியை பேசுகிறாங்க, நிறைய பேர்கிட்ட பேசுகிறோமே. நாம் பேப்பர் எழுதி வச்சா படிக்கிறோம் இல்லையே, வாயால் தான் பேசுகிறோம். அதே போல் தான் ஆண்டவர், ஆண்டவரே ஒரு நபராக நம்ம எண்ணி ஆண்டவர் நாம் பேசுகிறத கேட்கிறார் என்கிற விசுவாசத்தோடு நம்ம செயல்படுறோம். பரிதாபகரமாக இன்றைக்கு பல திருச்சபைகளை இதற்கு ஒரு தவறான முன்னுதாரணம் இருக்குது. பெரும்பாலும் திருச்சபைகளை போதகர்கள் வந்து பேப்பரில் எழுதி வச்சு தான் படிக்கிறாங்க. நான் அந்த புத்தகங்களை எல்லாம் பார்த்துருக்கிறேன். அதில் கூட அந்த புத்தகங்களை என்ன எழுதியிருக்குன்னா, இதில் இருக்கிறத படிக்கணும்னு இல்லை, இது ஒரு புரிந்து கொள்ளுதலுக்காக இது போன்று நீங்கள் சொல்லலாம், இந்த நேரத்தில் இந்தந்த வசனத்தை சொல்லலாம், இவ்விதமாக ஜெபிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிற ஒழிய அதில் இருக்கிறதே படிக்கணுங்கிறது கம்பல்சரியாக சொல்லப்படலை. ஆனால் இப்படியே பேப்பரில் இருக்கிறத படித்து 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 நாம் பழகி போயிட்டோம். எல்லாமே ஒரு உணர்வற்ற பாரம்பரியமாக போயிடுச்சு. அதனால் விசுவாசிகள் வாய் திறந்து ஆண்டவர்கிட்ட பேசணும். புத்தகத்தில் இருக்கிறதையே வாழ்நாள் முழுவதும் படிச்சுட்டு இருக்கக்கூடாது. அது ஜெபம் கிடையாது, அது வாசிப்பு. ஜெபம் என்பது வாசிக்கிறதில்ல, பேசுறது. ஜெபம் செய்ய பழகணும், ஜெபம் வாசிக்க பழகிறதில்ல. எனவே மந்திரம் போல நாம் ஜெபம் பண்ணாதபடிக்கு வாய் திறந்து பேசணும். உங்கள் ஆண்டவர் உங்கள்கிட்ட வந்து விசேஷமான மொழி நடையோ விசேஷமான எக்ஸ்பிரஷனையோ ஒன்றும் எதிர்பார்க்கல, ஒரு எலக்வன்ஸையும் ஒன்றும் தேவை கிடையாது. சாதாரணமாக உங்களுக்கு என்ன மாதிரி வார்த்தை வருதோ அதை அப்படியே பேசலாம். மனுஷன் கூட குறை கண்டுபிடிப்பான். மனுஷங்கிட்ட பேசுகிறவங்கள கூட நம்ம ரொம்ப திணறுவோம் சில வேளை, ஐயோ கரெக்டாக அவருக்கு புரிகிற மாதிரி பேசணும். ஆண்டவர்கிட்ட அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு எப்படி பேச வருதோ அப்படி பேசுங்க. ஆனால் வாயால் பேசுங்க, வாயால் பேசுங்க. இந்த எழுதி வைத்து படிக்கிற முறையெல்லாம் ஒரு நாகரிகமான சரியான முறையே கிடையாது. அதனால் ஆண்டவர்கிட்ட மனப்பூர்வமாக பேசி பழகி செயல்படுங்க. அதுதான் ஜெபம் செய்கிறது. ஜெப வாசிப்பு பண்ணக்கூடாது, ஜெபம் செய்யணும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார்.